எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த அண்ணன் டூ வீலரில் நிற்கிறாங்களே, அந்த அங்கேருந்து இந்த கல் வரையும் இரநூத்தி எண்பது அடி முகப்பு, இரநூத்தி எண்பது அடி முகப்பு. நல்லா ரோடு ஃபேஸில் இருக்குது. இது எங் பைபாஸ் ரோடு தான். அது வந்து இது எங்கே இருக்குன்னா, அதாவது மேலூர் டு தஞ்சாவூர் பைபாஸ் ரோடு போடுறாங்கள்ல, மேலூர் டு தஞ்சாவூர் பைபாஸ் ரோடு. இங்கிட்டு போனால் மேலூர், இந்த சைடு போனால் தஞ்சாவூர். இந்த பைபாஸ் ரோடு முகப்புலேயே தான் இருக்குது. இந்த கல்லில் இருந்து அந்த அண்ணன் நிற்கிறாங்க பாருங்கள், அதில் அது வரையும் இருக்குது. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது. ஐம்பது சென்ட்டு இடம், நல்லா அருமையான இடம். மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில், மேலூர்லேருந்து தஞ்சாவூர் புது பைபாஸ் ரோடு, அந்த ரோடு முகப்புலேயே தான் இருக்குது. இரநூத்தி எண்பது அடி முகப்பு, ஐம்பது சென்ட்டு. நல்லா உங்களுக்கு ஹைட்டு அந் அந்த அளவுக்கு ரொம்ப ஹைட்லாம் கிடையாது. இடம் அருமையான இடம். நல்லா ஹோட்டல், பெட்ரோல் பேங்க் இந்த மாதிரி வைக்கிறதுக்கான நல்ல ஒரு இடம் இது. ரேட்டும் அந்த அளவுக்கு ரொம்ப சொல்லலை. ஒரு சென்ட் வந்து ரெண்டரை லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. நேரடி ஓனர் பார்ட்டி தான். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வந்தால் பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். இது வந்து கீழ கீழையூர் பஞ்சாயத்தில் வரும் இந்த இடம் வந்து கீழையூர். இங்கேருந்து Madurai to Trichy bypass road வந்து வெறும் ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இந்த இடத்துல இருந்து.